B.Ed second year gender school and society, பாலினம் பள்ளி சமூகம். இந்த பாடத்தில் இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது 5th unit, அலகு 5. மொத்தம் இந்த புக்கில் 5 யூனிட் இருக்குது. 4 யூனிட் நம்ம பார்த்து முடிச்சிட்டோம். இப்போ பார்க்க போகிறது 5வது யூனிட்டு. இந்த யூனிட்டு பொதுமக்கள் செய்தி பரப்பு ஊடகங்களும் பாலினமும், மாஸ் மீடியா அண்டு ஜெண்டர். இந்த பாடம்தான் இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறோம். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது இன்ட்ரோ. பொதுவாகவே மீடியா அப்படிங்கிறது மக்கள்கிட்ட எல்லா தகவல்களையும் கொண்டு போய் சேர்க்கிறது. ஆரம்ப காலகட்டத்தில் எங்கே என்ன நடந்தாலும் எந்த விஷயமும் யாருக்கும் தெரியாது. ஆனால் இப்போ அந்த மாதிரி கிடையாது. மூலை முடுக்குகளில் கூட என்ன நடக்குது அப்படிங்கிறது தெரிஞ்சிருது. இதுக்கு காரணம் என்ன அப்படின்னா மீடியா தான். மீடியா அப்படின்றது நியூஸ் பேப்பரு, மேகசின்னு, அதுக்கப்புறமா பத்திரிகை, வார பத்திரிகை, அதுக்கடுத்து news, channels, private channels, YouTube channels, இதில் எல்லாமே வந்து என்னெல்லாம் நடக்குதோ அந்த மாதிரியான விஷயங்களை உடனுக்குடனாக வந்து தெரியப்படுத்துறது. என்னெல்லாம் தெரியப்படுத்துது அப்படின்னா நாட்டு நடப்புகள் எல்லா விஷயங்களுமே தெரியப்படுத்துது. அதே மாதிரி என்டர்டெயின்மெண்ட்டாக இருக்கிறது, சயின்ஸு, டெக்னாலஜி, இதை வந்து ஸ்போர்ட்ஸு, இதிலெல்லாம் வந்து என்ன நடக்குது, என்ன ஸ்போர்ட்ஸு இருக்குது, யாரெல்லாம் வந்து இதில் கலந்துக்கிறாங்க, யார் ஜெயிக்கிறாங்க, யார் தோக்குறாங்க, எதிரணியில் யார் இருக்கிறாங்க, இதை பற்றியெல்லாம் தெரிஞ்சுக்கலாம். மீடியா அப்படின்னும் பொழுது என்னெல்லாம் வருது அப்படின்னு பார்க்கும்பொழுது செய்தித்தாள், நியூஸ் பேப்பர். காலையில் 6 மணி ஆனால் நம்ம நியூஸ் பேப்பர் படிப்போம். தமிழ், இங்கிலீஷ், ஹிந்தி அந்த மாதிரி அவங்கவுங்களுடைய லாங்குவேஜுக்கு ஏற்ற மாதிரி, அவங்கவுங்களுடைய மொழிக்கு ஏற்ற மாதிரி எது அவங்களுக்கு ஈஸியோ இருக்கோ, ஃப்ளெக்சிபிள் இருக்கோ அதை வாங்கி படிப்பாங்க. அதே மாதிரி பருவ இதழ்கள், வாரத்தில் ஒரு நாள் வர்றது, டெய்லி வர்றது புக்ஸு, மாதத்தில் வர்ற மேகசின்ஸ், இந்த மாதிரி அவங்களுக்கு எது படிக்கணும்னு தோணுதோ, இப்போ குழந்தைங்களா இருந்தால் சில்ட்ரன்ஸ்க்கு ரிலேட்டடாக வாங்குவாங்க, ஆன்மீகத்தில் இருந்தால் ஆன்மீக ஈடுபாட்டு ரிலேட்டடாக வாங்குவாங்க. இந்த மாதிரி அவங்களுக்கு என்ன தேவையோ அதை வாங்கிப்பாங்க. பொதுமக்களுக்கு செய்தி பரப்பு ஊடகங்கள் தகவல்களை கொடுக்கறது மட்டும் கிடையாது, அதிலேருந்து நாம் எப்படி சேஃபாக இருக்கணும். இந்த பிரச்சனை இப்போ எக்ஸாம்பிள் சொல்லணும்னா, கோவிட் டைம்லேயே வந்து கோவிட் அப்படின்னா என்ன, அது வந்ததுன்னா மக்களுக்கு எந்த மாதிரியான விளைவுகள் நடக்கும், இதை பற்றியெல்லாம் டீட்டெயில்டாக நம்மளை வந்து நிறைய மீடியாவில் நம்ம வந்து பேசுனது நம்ம பார்த்துருக்கோம். அதே மாதிரி இந்த உலகத்தில் பொதுமக்கள் செய்தி பரப்பு ஊடகங்கள் என்னெல்லாம் நமக்கு நன்மைகள் கொடுக்குது அப்படிங்கிறதும், இதனால் என்னெல்லாம் எதிர் விளைவுகள் நமக்கு இருக்குது அப்படிங்கிறத கூட நம்ம வந்து தெரிஞ்சுக்க முடியுது. அது மட்டும் இல்லாமல் நம்மளுடைய பயன்பாட்டில் பாலின சமத்துவத்தை ஏற்படுத்துகிற முறை, பாலின சார்பு இயல்புகள் பற்றி தெரிஞ்சுக்கிறதுக்கு நம்மளுடைய மேகசின்ஸு, ஊடகங்கள் இதெல்லாம் எப்படி உதவுது அப்படின்றத நம்ம தெரிஞ்சுக்கிறோம். அது மட்டும் இல்லாமல் ஒரு சில விஷயங்களை ஈஸியாக நமக்கு தெரியணும் அப்படின்றதுக்காக கேலி சித்திரங்கள், கார்ட்டூன் மூலமாக அந்த மெசேஜை சொல்கிறது. இப்போ குழந்தைங்க ஈஸியாக புரிஞ்சுக்கணும் அப்படின்னா அவங்க படிக்கும்பொழுதே அதை அந்த பிக்சர் கொடுத்து இந்த பிக்சர் என்ன சொல்லுது அப்படின்ற மாதிரி கொடுப்பாங்க. அதே மாதிரி கேலி சித்திரங்கள் மூலமாக நம்மளுடைய அரசியல் அமைப்பு முறை எப்படி இருக்குது, எப்படியெல்லாம் வந்து அவங்க ஆட்சி பண்ணுறாங்க அப்படின்றது கார்ட்டூன் மூலமாக அதை வந்து வெளிப்படுத்துவாங்க. இந்த மாதிரியான நிறைய விஷயங்கள் வந்து ஊடகங்கள் மூலமாக நல்ல விளைவுகளும் சரி, கெட்ட விளைவுகளும் சரி உடனுக்குடனே வந்து வெளிப்படுற மாதிரி இருக்குது. இது வரைக்கும் இன்ட்ரோ மட்டும்தான் பார்த்துருக்கோம். அடுத்து பார்க்க போகிறது பொதுமக்கள் செய்தி பரப்பு ஊடகம் அப்படின்னா என்ன அப்படிங்கிறத இன்னொரு கிளாஸில் பார்க்கலாம்.